அம்மா இந்த வாரம் காசே சுத்தமாக இல்லை.
ஏன் சாமி
வார வாரம் போய் ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணுற மாதிரி இந்த வாரம் பண்ணிடாத. காயெல்லாம் ஓவர் ரேட்டாமா.
ஐநூறு தான் கொடுத்துருக்குறேன்.
ஐநூறுரூவாய்க்கே போகுது நீ வாங்குறது ரெண்டு காய். ஆனால் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு பை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் எப்படி காசு பத்து?
ஆ பத்து ரூ இருபது ரூபாய்க்கு காய் வாங்கினா இரநூறுவாய்க்கு ஸ்நாக்ஸ் வாங்க வேண்டியதாக இருக்குது.
ஆனால் ஸ்நாக்ஸு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் ஐட்டம் வாங்குறதுனால தான் ரேட் அதிகமாகிடுது.
ஆமாம்,
இவங்க பாருங்க கிரிக்கெட் விளையாடுறாங்களாமா, ஹாய் சொல்கிறாங்களாமா. சரி விளையாடு,
நீ என்னன்னு சொல்லிவிட்டேன்னு தெரியல, வாங்க முடியுமா?
அமைதியா இருமா. அண்ணா அடிக்குதா? சரி அடிச்சு போடலாம். ரெண்டு காய் வாங்கிக்கோ.
ம் ம்
அப்புறம் தக்காளி, வெங்காயம் இருக்குது. ஆனால் பெரிய வெங்காயம் வாங்கிக்குவோம். பெரிய வெங்காயம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியல. சின்ன வெங்காயமே தான் போட்டுக்கிறோம்.
ம் ம்
பெரிய வெங்காயம், அப்புறம் தக்காளி மெயினு, அப்புறம் ஒரு ரெண்டு விதமான காய் போதும்.
ம் ம்
அப்புறம் ஏதாவது ஸ்நாக்ஸ் ஃப்ரூட்ஸ் ஐட்டம் ஏதாவது வாங்கிக்கோ குழந்தைங்களுக்கு.
ம் ம்
அப்புறம் எப்படி இருந்தாலும் அந்த பஜ்ஜி போண்டா வாங்கினீங்கன்னா பொக்குன்னு போயிடுவாங்க.
ஆ அதை கேட்டுட்டே இருக்கிறாங்க.
ஆமாம், இங்கே பாருங்க, எங்கள் லட்சுமிக்கெல்லாம் தீனே இல்லை, கட்டியே தான் கிடக்குது. ஆடும் சரி மாடும் சரி ரெண்டும் கட்டியே தான், வீட்லேயே தான் கிடக்குது கட்டி.
ம் இந்த ஒரு வாரமா அவுத்து விடுறதே இல்லைங்க நண்பர்களே, எல்லாமே பாலைவனமாட்டு தீ பிடிக்கிற மாதிரி கிடக்குதுங்க.
இப்போ இந்த இடம் எப்படி இருக்குது அது மாதிரி தான் இருக்குது காட்டுக்குள்ளே எல்லா பக்கமும்.
காட்டுக்குள்ளைங்க போனா குமிய குமியறக்கு திங்கிறக்கும் பில்லு இல்லை. அது பாட்டுக்கு எங்கெங்கேயோ பார்த்துட்டு த பொக்குன்னு நின்று கிடக்குது, மேஞ்ச பாடும் இல்லை.
ஆமாங்க, அதனால் ஆடு மேய்க்கிறதுக்கு போகிறதே இல்லை. அது ஏதோ இருக்கிற தீனை எங்கள் அம்மா கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டுக்கிறாங்க. சக்தி போன டைமு ரெண்டு மூணு கத்தை தட்டு வாங்கிட்டு வந்தாங்க, அதையும் போட்டோம்.
ரெண்டு மூணு கத்தையா பத்து முந்நூறு ரூபாய்க்கு வாங்கியிருப்பா அப்படியாட்டு இருக்குது. அதுல இன்னும் நாலு கத்தை இருக்குது பாரு.
அங்கே பாருங்க, அங்கே இருக்குது, அதைத்தான் போட்டிருக்குறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இருட்டாயிடுச்சு, அதனால இருட்டானதுக்கப்புறம் போனால் தான் ரேட் கம்மியாக இருக்குன்னு ஒரு ஐதீகம். அந்த காலத்துலேருந்து அப்படித்தான்.
அது எங்கேங்க நாலு மணிலேருந்து பிடிச்ச வேலையவே உட்காந்துட்டு இருக்கிறா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் விட்டு தர மாட்டாங்க. சரி என்னமோ நம்ம ஒரு திருப்திக்கு போறோம்.
ஆ எங்கள் ஊருக்கார மெயினாக இந்த ம ரொம்ப இருட்டாயிரு, கண்ணே தெரியாது, அப்போ தான் போகிறது.
நான் நான் போய் முடிச்சுட்டு செலவு முடிச்சுட்டு வெளியே வரும்போது பையன் கொண்டே போறாங்க.
ஆ கேட்டால் இப்போ தான் ரேட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க ஏன் இத்தனை கொண்டு போகணும் அப்படின்னு கம்மி ரேட்டுக்கு கொடுத்துட்டு போகலான்னு கொடுத்துருவாங்களாமா, ஏதோ விற்கிறது விற்கிட்டு அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க.
எனக்கு கொடுத்தது இல்லைங்க உண்மையால். நான் உண்மையை சொல்றேன், எனக்கு அப்படி கொடுத்தது இல்லைங்க.
ஆ சரி போயிட்டு வாங்கிட்டு வா.
ம்
அப்புறம் இன்னொன்று கமெண்டில் ரொம்ப வந்து எங்களை பேசிகிட்டே இருக்காதீங்க, எங்கள் நிலமை எங்களுக்கு தான் தெரியும், நாங்களும் கொஞ்சம் பாவம். ஏமா
ஏனுங்க நானும் ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருக்கிற எலெக்ஷன் டைமு எனக்கெல்லாம் வந்து ஒரு கொஞ்ச நேரம் கூட என்னை ரிலீஃபாக விடுறதே கிடையாது.
ஆமாம்.
ரம்ஜான் பண்டிகை அன்னைக்கு எங்கள் தங்கமயிலே ஆயாளுக்கு வேலை இருக்குன்னு சொல்லி அதே ரம்ஜான் பண்டிகை அன்னைக்கு பிறந்ததுனால நான் தப்பிச்சு, இல்லைன்னா நான் அதை கூட போய் பார்த்துருக்க முடியாது. ரெண்டு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் அதை பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போக முடியும். அந்த ரேஞ்சில் தான் இரு நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
அப்புறம் வந்து
சரி சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. நாங்கள் இருக்கிறது நீலாம்பாளையத்தில், அவங்க இருக்கிறது குன்னத்தூர்ல. திடீர்னு நல்லா பூட்டி போட்டு போயிடுறோம். இந்த கோழிக்கு இந்த ஆடு மாட்டுக்கு பூரா எல்லாம் வந்து வயிற்றுக்குள்ள குட்டியோட இருக்குது ஆடுகோ. இந்த இந்த மாடு ஒண்ணுதான் இன்னும் பயிராகல.
எங்களுக்கு பக்கத்துலலாம் பார்த்துக்கறக்கெல்லாம் ஆளுங்க இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாம் யாரும் இல்லை.
தண்ணி தண்ணி காட்டுறக்கா ஒரு பில்லு பூடு போடுறக்கா நான் பூட்டி வச்சுட்டு போயிடுறேங்க. எல்லாம் தன்னை பேர கேஸ் கீஸ் எல்லாம் வெளியில கிடக்குதுங்க, நாங்க பூட்டி வச்சுட்டு போயிடுறோங்க.
அடிக்கடி நீங்கள் வந்து போய் அங்கே சொல்லுங்க இங்கே சொ எல்லா ஃபேமிலி பிரச்சனையெல்லாம் நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம், பேசிக்குவோம், நாங்கள் தீர்த்துக்குவோம்.
அப்புறம் சொன்னோம்னு என்னங்கிறது இந்த அம்மா இவங்க பொண்ணை பத்தி பெருமையா பெருமையெல்லாம் நான் யாரை பத்தியுமே என்னைக்கும் பேச மாட்டேன். ஒரே என்ற மருமக மகங்கிற பிரிச்சு கூட பார்க்க மாட்டேன் நான். என்ற புள்ளை கூட அதட்டி கண்டபடி திட்டி இருக்கிறேன். இன்னும் காயத்ரி நான் அதட்டி கண்டபடி திட்டி இருக்கிறேன்னு காயத்ரி கிட்டே நீங்க கமெண்ட் பண்ணி தெரிஞ்சுக்குவோம். நாலஞ்சு வருஷ காலத்துல காயத்ரி ஒரு வார்த்தை நான் பேசியிருப்பேனான்னு மட்டும் நீங்க கேட்டு பாருங்க.
ஆமாம், அதை விடு, இளவரசனுக்கு புத்திமதி சொல்லுங்கிறீங்க, நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். நான் அதை ப அவங்க ஃபேமிலி மேட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க பேசிக்குவாங்க.
போல
நம்ம அடிக்கடி போய் தலையிட முடியாது, அடிக்கடி நேரில் போக முடியாது. நீங்கள் புரிஞ்சுக்காம கமெண்ட் பண்ணுறீங்க. சரி பரவாயில்ல விடுமா. ஒரு சிலர் அக்கறையில் பண்ணுறீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த
நான் வந்து மனசாட்சி பயந்துதான் வேலை செய்யறேன். ஒரு பிரசவ டைம்ல நான் கூட்டுறப்போ எவ்வளவு ஆசையா இருக்கு எங்களுக்கு.
ஆ
இதுங்களை எல்லாம் விட்டு போட்டு நாங்க என்ன அங்க போறது, அது பஸ்ஸே இல்லை பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போறதுக்கு இங்க பையன் வண்டி அனுப்பிவிட்டு ஏழுநூறு ரூபாய் ஆட்டோவுக்கு வரும்போது பஸ் இல்லாத எத்தனை திண்டாட்டம் திண்டாடி மறிச்சு
ஏழ்நூறுவாயா? அப்புறம் அங்கிருந்து வரும்போது இரநூறுவா.
அங்க இருந்து வரும்போது பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் நானூறு ரூபாய் கேக்குதுங்க ஒரு ஆளு.
அவங்களுக்கே தெரியும். நான் டெலிவரி ஆனதுக்கு முந்தின நாள் வரைக்கும் நைட்டு வரைக்கும் அங்கே தான் இருந்துட்டு நைட்டு தான் வீட்டுக்கு வந்தேன். எதிர்பாராத விதமாக அடுத்த நாள் டெலிவரி ஆயிடுச்சு. இன்னும் பத்து நாள் டைம் இருந்துச்சு. அது உங்களுக்கே தெரியும், தெரிஞ்சுட்டே கமெண்ட் பண்ணுறீங்க.
பாப்பா வந்து பாப்பா முந்தின நாளைக்கு நைட் தான் வருது, அடுத்த நாளே பிரசவம் ஆகுது.
ஆ செக்கப்புக்கு போகிறேன்ட்டு போனாங்க, நான் அட்மிட் பண்ணிட்டாங்க. சரி விடுங்க. நீங்கள் புரிஞ்சுக்காமல் கமெண்ட் பண்ணாதீங்க. அவங்க அவங்க ஃபேமிலியில் இருக்கிற பிரச்சனையை நாங்கள் சால்வ் பண்ணி
இருந்தாலும் வீடியோ பாக்குறீங்க, அதுக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். இல்லைங்களே வீடியோ பார்த்துட்டு இப்படி எல்லாம் வந்து மனசு நோகடிக்க வேணாங்க. தயவு செய்து நான் வந்து கமெண்ட் பதில் சொல்ற ஆளே கிடையாது. இன்னைக்கு எனக்கே மனசு ரொம்ப நொந்து போச்சு. என்னடா இது அப்படி பண்ணல இப்படி பண்ணல, மாமியார் மாமியார் போய் கூடக்கல, மா நாத்தனார் போய் கூடக்கல அப்படின்னா இதுகளை எல்லாம் எங்க அனுப்பி விட்டுட்டு நாங்க போய் கூடறதுக்கு முடியும் சொல்லுங்க.
அது எப்போ அது எப்போ குழந்த பிறந்தது இன்னும் அதையவே கிளறீங்க. அப்புறம் உங்கள் அண்ணனுக்கு அட்வைஸ் பண்ணுங்கிறீங்க.
இல்ல இந்த கோல அந்த அந்த கண்டிஷன்லயும் பாப்பா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போயிட்டே தான் இருந்தது. ஹாஸ்பிட்டல் இருக்க வரைக்கும், அவ ஹாஸ்பிட்டல் இருக்க வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போயிட்டே தான் இருக்கு. நான் பசியோட கூட நைட்டு சாப்பிட்றக்கே எதுவும் இல்லை. மீட்டிங் போயிட்டு வந்து ஒன்பது மணிக்கு கிட்டத்தட்ட வந்தனுங்க.
ம்.
வந்து இதுங்களுக்கெல்லாம் த தீனலி போட்டு என்னாலேயே முடியல, டயர்ட்ல பட்னி பல நாள் பட்னி கிடந்திருக்கிறேன் நான் உண்மையால சாமிக்கு போதுவா.
அப்புறம் இன்னொன்று வந்து அங்கே போய் அட்வைஸ் பண்ணுங்க, போய் பாருங்க பாருங்கன்னா அடிக்கடி போக முடியாதுங்க. டெய்லியும் போக முடியாது. நாங்கள் ஃபோனில் பேசிட்டு தான் இருக்கிறோம், ஃபோனில் தே தேவையான அட்வைஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் ரொம்ப டீப்பாக அவங்க ஃபேமிலி மேட்டருக்குள்ளே போக முடியாது. அவங்க என்ன பிரச்சனையும் நாங்கள் போய் பார்த்தா தான் தெரியும். நீங்கள் இங்கே உட்காந்துட்டு கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க எங்களை. நீங்கள் போய் பார்க்க மாட்டீங்களா, நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? யாராவது கூட பிறந்தவங்களோ இல்லை பெற்றவங்களோ அட்வைஸ் பண்ணாமல் யாருமே இருக்கவே மாட்டாங்க எந்த வீட்லேயுமே. அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஆமாம்.
எங்க காயத்ரிக்குனால நாங்களும் இப்படி பாக்குறோம். எனக்கெல்லாம் ஒரே குஞ்சு அனாத மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். எங்க அப்பங்க அம்மா தான் எனக்கு ஏகப்பட்ட ஹெல்ப் பண்ணாங்க. நான் என்ற கதையெல்லாம் கண்ணீர் கதையெல்லாம் கேட்டீங்கன்னா ரொம்ப யாருனாலும் தாங்க முடியாது.
ம். அவங்க அம்மா அவங்க அம்மா கூட இருந்தால் தான் அவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கும் நல்லா இருக்கும். நாங்கள் போய் கூட இருக்கல இருக்கலைன்னா நாங்கள் போய் இருந்தோம், அது உங்களுக்கு தெரியல. இருந்துட்டு இருந்துட்டு அப்பப்போ வந்துடணும். ஏன்னா குழந்தைங்க இருக்குது, ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ பேர் இருக்க முடியாது, அதனால வர்றோம்.
அது அது அந்த அன்னைக்கு பிறந்த அன்னைக்கு போறக்கே என்னைய ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பாக்குற கூடல.
வெளியில போங்க வெளியில போங்கன்னு முடுக்கிட்டே இருந்தாங்க.
ம் ம்
நாங்க வெளியிலேயே தான் முக்கால்வாசி டைம் உட்காந்துட்டு இருந்தோம்.
டாக்டரே அவங்க அம்மாவை மட்டும் இருக்க சொல்லுங்க அப்படின்னு அவங்களே வாயை திறந்து அவங்க அம்மாவை இருக்க சொல்லுங்க அப்படின்னு என்னை வெளியே போ வெளியே போன்னு தான் சொன்னாங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சுட்டு ஒரு சிலர் பாசத்தில் கேட்குறீங்க, நன்றி அவங்களுக்கு. ஆனால் புரியாமல் யாரையுமே தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. இதுக்கு மேலே விளக்கம் கொடுத்துட்டே இருக்க முடியாது. ஏன் ஒவ்வொரு நாள் சி சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் வீட்டுக்கு போக முடியும்.
சரி, நான் சந்தை போயிட்டு வரேன். டைம் ஆயிடுச்சு.
சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் நாங்கள் அங்கே போய் சொல்லிகிட்டே இருக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். டெய்லியுமே போய் சொல்லுங்கள், போய் பாருங்கள். காயத்ரி பாவம் அப்படிங்கிறீங்க, நாங்கள் இல்லைன்னா சொன்னோம். எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, நாங்கள் பேசிகிட்டு தான் இருக்கிறோம். நல்லதுக்கு தான் சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. என்னமோ எதுவுமே பண்ணாத மாதிரி பேசுகிறீங்களே.
ஐயோ, யாரு நெறிஞ்சு முள்ள கொண்டாந்து கொண்டாந்து போடுறீங்க பாப்பா செருப்புல.
இங்கே பாரு,
ஐயோ, ஏறிட்டே இருக்குது
ஓட்ட பாரு. சரி போயிட்டு வாமா,
வண்டி. வேகமா வண்டி உருட்டிட்டு வேற அப்படி நெறிஞ்சு முள்ள ஏறுது.
பார்த்து பத்திரம். ஐநூறுரூவா தான் இருக்குது.
அதுதான் என்ன பண்றதுன்னே தெரியல, பாக்குறேன். சரி போயிட்டு வரேன்.
ஃப்ரூட்ஸு ஃப்ரூட்ஸு தான் அதிக ரேட்டு, அதனால தான் ரேட் அதிகமாகிருது. ஆ ஆ
சரி போயிட்டு வரேன். தக்காளி, பெரிய வெங்காயம் இல்லாட்டி காய்கறிகள்.
காய்கறிகள், அப்புறம் ஃப்ரூட்ஸ் ஏதோ ஒன்று, அப்புறம் ஸ்நாக்ஸில் அது மட்டும் வாங்கிக்கோங்க.
சரி சரி.
பன்னு வாங்கினா வாங்கிக்கலாம். ஏன் நீ போயிட்டு வரையா? ஏ இதை பாருங்க, மெதுவாய் திங்கலாம், கை வீசு. பாய் ஆராதனா, நான் போயிட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக அம்மா வந்து கமெண்ட் படிக்கவே மாட்டாங்க. இப்போ ஏதோ அதிசயமாக கமெண்ட் படிச்சிருப்பாங்க போல இருக்குது. நாலஞ்சு கமெண்ட் வந்து அவங்களுக்கு வருத்தம் தர மாதிரி இருந்திருக்க மாட்டிருக்கு, அதனால் வந்து பேசிட்டாங்க. ஓகே, கமெண்ட் பண்ணுறவங்களும் கொஞ்சம் பார்த்து மனசாட்சியோடு பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து அன்பாக சொல்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சிலர் வந்து திட்டுறீங்க, அது ஏன் என்னன்னு தெரிஞ்சுக்காம திட்டாதீங்க யாரையுமே. இதுக்கு மேலே உங்களுக்கு விளக்கமே கொடுக்க முடியாது என்னால். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. பாய்.